ஆளை பத்தி போமாங்க.
போமாங்க. போமாங்க.
செக்க செவந்தவனே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினா என்னம்மா, கஞ்சாட காட்டுற காலில் கோணம் போடுற, தாமணிய முறுக்குற தாவி தாவி நடக்கிற, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உடைய பரிசம் போட வர சொல்லம்மா.
அவனுக்கு ஞாபகம் வரல. அம்மாய், உன்னை படுக்க போட வாரேன்னு சொல்லம்மா.
செருப்பு பிஞ்சு போகும். செக்க செவந்தவனே செக்க செவந்தவனே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, செக்க செவந்தவனே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, கஞ்சாட காட்டுற காலில் கொண்ட போடுற, தாமணிய முறுக்குற தாவி தாவி நடக்கிற, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உடைய பரிசம் போட வர சொல்லம்மா, அடியே பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உடைய பரிசம் போட வர சொல்லம்மா.
ஆரோக்கியம், இந்த பாட்டெல்லாம் நீ எங்க வச்சிருந்த?
என்ன கிட்ட வரட்ட பாக்குற?
அந்த பிள்ளைங்க வேற மாதிரி போறாங்க. போடி இங்க. இந்த பிள்ளைக்கு ஆபரேஷன் பண்ணதுல தப்பா போச்சு.
ஒரு பிள்ளைங்க ஒரு மணி நேரம் போடுவாங்க போல.
ஏய் அவசரம் முண்டை.
நாங்க மாத்தி மாத்தி போடுறோம், சும்மா இரு.
ஒரு ஆளுக்கு ஒரு மணி நேரம் போடுற என்ன?
அந்த பிள்ளைக்கு வித்தியாசமா இப்ப லேட்டஸ்டா பண்ணணும்டா.
எங்க போடு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, முட்டை கண்ண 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 பருப்பு, புளியோறு வந்தா குடியுதடி, எங்க புலி மவன அடி, எங்க படி மூளையில எரியுதடி, எங்க புலி மவன அடி, படி மூளையில எரியுதடி.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் குழந்தைகளுக்கு ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் அக்காவுக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
அறிவு கட்டவனே, இதுக்கு மேல தெரியாதா?
தெரியாம தான் நிறைய பண்ணி நிற்கிறேன்.
எல்லாரும் ரத்த கொதிப்பு வந்து செத்துடணும், நீங்க மட்டும் உயிரோட இருக்கணுமாடா?
யாரு சொன்னது?
ஏன்டா முட்டா பயல எப்படி ஒரு பிள்ளையில போட்டுக்கிட்டே தெரியலன்னு பாக்குறீங்களா?
நீ வேணா பாரு, இன்னும் நாங்கெல்லாம் இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு மேல இருக்குமான்னு பாரு.
ஆ 5 வருஷம் என்னடா இப்படி சொல்லிவிட்ட?
ஆமா, அப்புறம் இருக்கிற சட்டெல்லாம்
இந்த பாரு, இவெல்லாம் 60 வயசு ஆக போகுதுன்னு கிடக்குறான்.
அப்புறம் ராஜானே அடிக்கணும், நாங்களாம் சும்மா தெரியணுமா?
60 வயசுல பத்தியா எப்படி?
நீ தான் சொல்லிக்கலாம், எனக்கு தான் தெரியும். உன்னை தினமும் போடுறது நான், எனக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும்.
ஏய் நீ அதுக்கு சொல்ற. இந்த பையன் என்ன தெரியுமா செய்யறான்? வேலையை முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போனா அந்த பம்பை வாசிக்கிறவரை வீட்டுக்கு கூட்டு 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 போயிடுறான்.
எதுக்கு நக்கிறதுக்கா?
என்னடா பார்த்தா இவன் கிளம்பாதான் பம்பை அடிச்சு கிளம்பிடுறான்.
பம்பு அடிச்சாதான் கிளம்புமோ?
ஆமா, அப்படிப்பட்ட ஆளு.
அப்படியா? அங்கதான் சூம்பி போய் கிடக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அடுத்தபடியாக இங்கு மற்றொரு கரகமாக ஆடிக்கொண்டிருக்கிற
அங்க எண்ணெய் எல்லாம் போட்டு வச்சிருக்க சாமி நல்லா தான் இருக்கு. நீ சும்மா இருக்க சரி என் சரி என்னை பத்தி கிட்டைய வாங்க.
ஆரோக்கியம், நீ எல்லாம் அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற, நான்லாம் இப்போ ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
குனிஞ்சா குஞ்சு தெரிய மாட்டேங்குது. டேய், நான் கோழி குஞ்சு வளர்க்குறேன்னா காலு கீழே வந்து நின்றுக்குது, குனிஞ்சு பார்த்தா குஞ்சு தெரியல.
ஆமா. அப்படியா?
அதனால தான் தொப்பையை குறைக்குன்னு சொல்லி ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆஹா.
அடுத்தபடியாக எங்கள் மற்றொரு கரகமாக ஆடிக்கொண்டிருக்கிறேன்.
அடுத்தபடியாக யாரு? யாரையா?
வந்தால் மகாலட்சுமியே.
அது தனியா போயிட்டு இருக்கு. ஏன் அந்த பிள்ளைய கூப்பிடுற? அது வாடு போயிட்டு இருக்க முண்டை.
இந்த நிக்கிறாடா.
எந்த பிள்ளை சொல்றியா?
ஆனா பாரு, பல பேரை பார்த்துருப்பா.
அது எனக்கு என்ன, எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்கு.
பாரு, பல பேரை பார்த்துட்டு போகுது பாரு. இது எங்க ஏரியால பார்த்தா மார்கழி மாதத்துல காலைல 4 மணிக்கு வீட்டுக்கு வெளியில எட்டி பார்க்க முடியல, எல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. என்னுடைய மகாலட்சுமி
இவனும் அங்கதான் நிப்பான், உனக்கு தெரியாது.
அந்த பிள்ளைக்கு போறியா?
அவங்க நேரா ஆராய் வீட்டுக்கு போய்
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கி நடிப்பு என்னச்சி துள்ளுக்கு தடி. அடி கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க ஜலப்போ மச்சாக இருக்குது அடி. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கி நடிப்பு என்னச்சி துள்ளுக்கு தடி. அடி கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க ஜலப்போ மச்சாக இருக்குது அடி.
நீ அப்புறம்
5-6 ரூபாய்க்கு வீட்டுக்கு வா. பாட்டு மாறி போச்சு. அடுத்த பிள்ளை நீ போறியா?
ஏ போய் எப்படா போடமே போமா இங்க.
நீ போடு பாப்பா, நீ போடு.
தேஞ்சிருச்சு.
ஏ கட்டில் இல்ல மெத்த இல்ல பாயப்பாடு,
வாய போடு. ஒரு விளம்பரம்.
நான் ராத்திரிக்கு கண்ணுறங்க காணப்பாடு,
கலவைய போடு. விளம்பரம்.
ராத்திரிக்கு நீ இருந்தா குளிர் போகு,
ராத்திரிக்கு ஒரு கோட்டை அடிச்சு விட்டு படுத்து கேடு.
நீ ஆதரிச்சா சொர்க்கம் இங்கே வந்து போகு.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வந்தவனுக்கெல்லாம் இந்த வழி சொந்த வழிதான். இந்த பாட்டு தானே இது? என்ன பாட்டியாது?
அதான் தெரியலையே.
நீ பையா
நல்லா இருக்கு. அடுத்த வருஷம் இந்த அவசியம் முண்டே கூப்பிடாதீங்க. நீ எப்போதும் பார்த்த புள்ள அடையாளம் தெரிந்த புள்ள, நீ எப்போதும் பார்த்த புள்ள அடையாளம் தெரிந்த புள்ள, அட என்னமோ சொல்லுறா என்னமோ சொல்லுறா என்னமோ சொல்லுறா போத தெரியவில்லை, என்ன தெரிந்த புள்ள, நீ எப்போதும் பார்த்த புள்ள அடையாளம் தெரிந்த புள்ள.
அடுத்தபடியாக இங்கு நாயகியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய
இப்பொழுது ஆரோக்கியம் போட்டானா இல்லையா? இப்ப யாரை பத்திர போற?
எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தஞ்சாவூர்
சூரிய. ஆமா, மாட்டு தொழுவத்துல சாணி அள்ளிக்கிட்டு இருக்கேன்.
மாவட்டத்தில் பல குடும்பங்களை கெடுத்து, பல வாலிபர்களின் மனதை கெடுத்து, அவருடைய சொத்து பத்திரம், வீட்டு ரசீது, நகரட்டு, பணங்காசு எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டிருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தஞ்சாவூரை சேர்ந்த சத்யா அவர்களுக்கு எப்படி பாப்படன
நம்பாதீங்க. டேய், நல்லா தூக்கி சொல்லு.
தூக்கியா?
ஆமா, அது பாவாடையை தூக்க சொன்னேன். பாட்டு என் பேர்.
சரி, ஆரோக்கியத்தில் மட்டும் எந்த பிரச்சனையும் வச்சுக்கிறாதீங்க. இங்க வந்திருக்கிற யாரை வேணா குத்துங்க, ஆரோக்கியத்தை மட்டும் குத்தாதீங்க.
சரி, எதுக்கு?
அவனுக்கு போன மாசம் தான் கொட்டை ஆபரேஷன் பண்ணியிருக்கு.
ஓ, குடும்ப கட்டுப்பாடா?
ஆமா, நீங்க மட்டும் குத்துற குத்துற தையல் பிரிச்சு போச்சுன்னா அவன் பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆல்ரெடி அது குடும்ப கட்டுப்பாடு பண்ணினா என்ன, பண்ணாட்டி என்ன, செவனியேன்னு கிடக்குது.
இப்படித்தான் எங்க ஊர்ல திருவிழா போட்டிருந்தாங்க.
சரி.
என்ன, அந்த நேரத்தில் ஆரோக்கியம் வந்து அவங்க அத்தை பொண்ணை பயங்கரமா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆ சரி.
திருவிழா போட்ட உடனே ஊரே திருவிழா கூட்டத்தில்
எடுத்து போடு, இதை பத்தி
ஆ
கரகாட்ட நிகழ்ச்சியை பார்க்க இந்த மாதிரி கூட்டமாக கூடிட்டாங்க.
இதை பத்தி எடுத்து சொல்லியா?
சரி.
அந்த நேரத்தில் அவங்க அத்தை பொண்ணு காதல் வந்து, நான் பம்பு செட்டு தோப்புக்குள்ளே இருப்பேன், அந்த மோட்டர் ரூமுக்குள்ளே இருக்கிற நீ தனியாக வந்துருன்னு சொல்ல, இவனும் தனியாக கிளம்பி போயிட்டான்.
ஆ ஆ சரி. ஐயோ,
போய் உள்ள அந்த பிள்ளை லைட்டை போட்டு நிற்க, அதோட அந்த பிள்ளை என்ன பண்ணிருக்கு, இவனை பார்த்த உடனே லைட்டை அமைச்சு போட்டு உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கு.
ஆ நிக்குது. என்ன பண்ணுச்சு? விரண்டு ஓடிடுச்சா? ஆ ஐயோ. சரி.
இவன் என்ன செஞ்சிருக்கிறான், நான் முத முறை உங்க மோட்டர் பம்பு செட்டுக்குள்ள வர போறேன், கரண்ட் போயிருச்சே, நல்ல சங்கடம் இல்லைன்னு வெளில போயிட்டாமா.
ஆ ஆ ஆ
இவனை மாதிரி யாராவது பார்த்துருக்கிறியா?
இதுக்கெல்லாம் நல்ல சகனம் வேணுமா?
அப்படிப்பட்ட பெரிய வித்தக்காரன்.
ஓ, அப்படி.
ஆமா,
டேய், அவன் காரணம் பார்த்தா வெளில போயிருப்பான். அவனுக்கு செல்போன் எடுத்துருந்துருக்காது, அதனால வெளில போயிருந்திருப்பேன்.
நீ அப்படி நினைக்காத, இப்படியே சொல்லி சொல்லிதான் ரகசியமா வச்சிருக்கான் எல்லாத்தையும்.
நீ வேற. ஒரு நாள் பொத்துக்கிட்டு வெளில வர போறான் பாரு.
அவனை பத்தி தெரியாது உனக்கு. பரவாயில்ல. அப்படிங்கும்போது தஞ்சாவூரை சேர்ந்த சத்யா அவர்களுக்கு எங்களுடைய ஆரோக்கியம் அவர்கள் வர்ணிச்சு
போடியா, நீ தானே ஃபர்ஸ்ட் போடியா, ராணிக்கு நீ போடியா.
எது அப்படியா
ஆமா,
அவர்தான் போடுறாரு.
அவர் தான். ஏன்னா அவர் தான் ராஜபாடு ஹீரோ, அவர் தான்.
ஏய் ஏய், விடிஞ்சு 10 மணி ஆனாலும் சரி ஆட்ட முடியும், நீ தான் பாடணும். சொல்லுங்கடா, சொல்லுங்க.
என்ன பத்தியா, உடனே குத்த சொல்றாரு, வேற ஒன்றும் சொல்ல. பத்தியா ஆரோக்கியம் அப்படிங்கிறாப்ல. எனக்கு தெரியும், எங்க அண்ணன் என்ன சொல்வாரு எனக்கு தெரியும்.
அப்படியா அப்படிங்கும்போது அந்த பிள்ளை எப்படி படன்னு ஊமே பாசையிலே ஒரு கோடி சதி சொல்லி
எங்க போடிய ஒரு கோடி செய்தி சொல்லி போடி அவசியம் விட்டு ஆள் தூக்குற பையன்
வீட்டுக்கு உள்ள நின்று விரலால விவரம் சொல்லி
வர சொல்லி
அடி கண்ண சிமிட்டிக்கிட்டு
உன் கண்ணை உருட்டிக்கிட்டு
ரெண்ட ஜடைய முறுக்கிக்கிட்டு உயரமா பாப்பியடி.
முறுக்கிக்கிட்டு நல்லா பாக்கு போட்டாருனே.
என்னை பார் யோகம் வரும். ஆளை பார்த்தியா? அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலிடா, அதனால குனிஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கு.
ஜிம்ல நாங்க இப்படிதான் பண்ணுவோம். ஜிம்ல இப்படிதான் பண்ணுவோம்.
இங்க பண்றது சென்னைக்கு அலையிற மாதிரியா இருக்கு.
நானே வரேன்.
என்ன பாட்டு பாடுன்னு மறந்துட்டான் பாருங்க.
ஆமா ராசாக்கா அப்படிங்கும் போது ரெட்ட ஜடைய முறுக்கிக்கிட்டு உயரமா பாப்பியடி ஓரமா ஒரு பார்வை.
கண்ணை சிமிட்டிக்கிட்டு அந்த ஒரு பார்வையிலே என் ஆயு குசேவ மூக்கில விட்டேன், என் அப்பன் குசேவ வாயில விட்டேன்.
அரிக்க விளக்கு வெளிச்சத்தில் போட்டு முன்னழகா பாடுது, இற போட்டு முகப்பாரு கூவுது, யானை போட்டு முன்னழகா பாடுது. அரிக்க விளக்கு வெளிச்சத்தில் அன்னைக்கு தான் நான் பார்த்தேன், அன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
அரைக்கான் போய் செத்துரு, நீ எல்லாம் உசுரோட இருக்காத.
சும்மா தையல் பிரிஞ்சு போயிரு, அதுக்காக தான் ஆடிக்கிட்டு.
எங்க அண்ணன் சொல்றாரு, கேட்க மாட்டேங்கிற.
தையல் பிரிஞ்சிருக்கு, அதுக்காக தான் பொறுமை ஆடிக்கிட்டு.
என்ன அவனுக்கு தையெல்லாம் போடல, நீங்க வேற போய் சொல்றான், விடாதீங்க.
இப்பதான் மூலம் பகுத்தர ஆபரேஷன் வேற பண்ணிருக்கு.
ஏய் நீ போட்ட, அவனை போட சொல்ற, புதுசா போடுறான் அவன். உடம்பு முடியாம என்ன மசித்துக்கு வந்தவன் என்ன?
போமா போமா. அடுத்தபடியாக இங்கு நகைச்சுவை நாயகனாக அறிமுகமாகி இருக்கும் நகைச்சுவை நாயகன்
அடுத்தபடியாக யாரு நல்லா நல்லா தூக்கி சொல்லியா? யாரையா சொல்லியா? கேட்கிறேன்.
ஓடா அவசரம் உண்டாங்க.
சொல்லியா சொல்லியா சொல்லியா?
ஆமாங்க, நகைச்சுவை நாயகன்,
ஆமா
வண்டலூர் சூவில இருந்து வந்த தென்றல் இளவல் சக்கரவர்த்தி கலை மாமாமணி.
நகைச்சுவை தென்றல், நகைச்சுவை இளவல், நகைச்சுவை சக்கரவர்த்தி, கலை மாமணி.
கை தட்டு, கை தட்டு, அம்மா கை தட்டு.
டேய் ஆருங்க கை தட்டலாம் கேட்டு வாங்க கூடாதுன்னா இருங்கண்ணே. அண்ணா இருங்க, அண்ணா இருங்க, அண்ணே மச்சான் இருங்க.
போய் நக்கு இங்க.
நீ போய் நக்கடா முண்டை. அவன் கை தட்டு கேட்டு தட்டலாமா? தட்டக்கூடாது, அமைதியா இருங்க.
இப்படித்தான் வண்டியில வரும்போது எனக்கு பஸ்ஸில் சரியான கனவு.
என்ன கனவு?
என்ன தெரியுமா?
சொல்லு சொல்லு, என் பேரை எடுத்து சொல்லியா?
ஆரோக்கியத்துக்கு திடீர்னு லாட்டரி சீட்டில் ஒரு 2 கோடி ரூபா விழுந்துருச்சு.
ஐயோ.
2